கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் கொடுத்த நல்ல நாளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்தலாம். இந்த நாள்ல கூட நம்ம வந்து ஒரு ஒரு வசனத்தின் நிமித்தம், ஒரு ஒரு காரியத்தின் நிமித்தம் நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம், நம்ம இன்னும் எப்படி வளர வேண்டும்னு சொல்லி நம்ம பார்க்கலாம், தியானிக்கலாம். வாசிக்கும்படி கேட்கிறேன். அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள், அப்போஸ்தலருடைய நடபடிகள் எட்டாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரம் அதில் மூன்றாம் வசனம் வாசிக்கும்படி கேட்கிறேன். அப்போஸ்தலர் எட்டுல மூன்றாம் வசனம்.
சவுல் வீடுகள்தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்துக்கொண்டுபோய்க் காவலில் போடுவித்துச் சபையைப் பாழாக்கிக் கொண்டிருந்தான்.
சோ நமக்கு தெரியும், அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து சவுலா இருந்த நாட்கள்ல வந்து அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு சொல்லி, ரொம்ப பொல்லாத மனுஷனா இருந்தாரு, நியாயப்பிரமாணத்துல வைராக்கியம் உள்ளவரா இருந்தாரு, பரிசேயனுக்கு பரிசேயனாகவும் வேத பிரமாணத்துல எல்லாவற்றையும் தேறினவனாகவும் கமாலியேலுடைய பாதத்தண்டையில படித்தவனாகவும் எல்லாம் அவருக்கு தெரியும். அத்துப்படி, அதாவது பழைய ஏற்பாடு வந்து அவருக்கு வந்து அப்படி தெரியும். அதனால மாம்சத்தில் வந்த இயேசுவை வந்து அவர் கிறிஸ்துன்னு அவர் அறியல, மேசியான்னு அறியல. ஆனா அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கு, மேசியா ஒரு நாள் வருவாரு, ராஜாவா வருவார்னு. வேத வசனங்கள் அவர் அவ்வளோ தேர்ந்திருந்தாலும் அதை அறிவில்லாமையால், அறியாமையினால் என்ன பண்ணார்னா கிறிஸ்துவை மறுதளிச்சிட்டாரு. அந்த கிறிஸ்துவுடைய நாமத்தை சொல்லுகிற யாவரையும் அவர் என்ன பண்ணார்னா மறுதளிச்சாரு. மறுதளிச்சது மட்டும் ப பத்தாம அவர்களை கொலை செய்யவும் துன்பப்படுத்தவும் அடிக்கவும் நொறுக்கவும் நடந்துச்சு. இப்ப இந்த இந்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஸ்தேவானுடைய கொலைக்கும் இவர் காரணமா இருப்பாரு. வசனம் சொல்லுது, சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். இது மட்டும் கிடையாது, ஒன்பதாம் அதிகாரத்துல லெட்டர் வாங்கிட்டு போறாரு தமஸ்குல இருந்து போய், அதாவது அதிகாரப்பூர்வமாய் பவுலை பொறுத்தளவுல அவர் ரெண்டு சிட்டிசன்ஷிப் இருக்கு. ரோமா ரோமருக்கும் அவர் இருந்தாரு, அவர் வாழ்ந்த நாட்டிலும் இருந்தாரு, தகப்பனுடைய இதுவும் இருந்துச்சு. அவ்வளோ சிட்டிசன்ஷிப்பா இரு கொடுக்க சிட்டிசன்ஷிப் கொடுக்குறாங்கன்னா அவர் அவ்வளோ பெரிய ஒரு பணக்காரன்னு நம்ம பார்க்கலாம். அதனால அவர் என்ன பண்றாரு, கவர்மெண்டுடைய ரூலையும் கையில எடுத்துட்டு அதிகாரப்பூர்வமா இவர்களை துன்பப்படுத்தலாம், ஏன்னா அவர்கள் மாம்சத்தில் வந்த ஒரு மனுஷனை வந்து கிறிஸ்துன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இவருடைய நோக்கம். அந்த நேரத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து உயிர்த்தெழுந்தவராக அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல பவுலுக்கு காண்பிக்கிறார். அப்ப பவுல் கேட்கிறாரு, நீர் யார் அப்படின்னு. ஆனா ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே அப்படின்னு. இவருக்கு புரியுது, அப்ப இந்த கிறிஸ்துவை தான் நம்ம சிலுவையில் அறைந்தோம் அப்படின்னு சொல்லி. எந்த ஒரு குருட்டாட்டம் உள்ள கண் அவரை வந்து கிறிஸ்துவிடத்துல இருந்து மறைத்ததோ அதே கிறிஸ்துவை இவர் வந்து காண வந்து தேவன் கிருபை செய்றார். உடனே இவர் வந்து கிறிஸ்துவை கண்டதுக்கு அப்புறம் அவர் குருட குருடனாக ஆகுறாரு, அதாவது லிட்ரலா. அப்புறம் தீர்க்கதரிசி வந்து சுகமாக்கி செதில்கள் விழுந்ததுக்கு அப்புறம் அவர் செஞ்ச ஒரு விஷயத்தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். அப்போ முதல்ல எப்படி பேர் வாங்கினாரு, எட்டு மூணுல பாத்தீங்கன்னா, வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். இது சவுலா இருந்தப்ப அவருடைய சாட்சி. பவுலாய் மாறினப்போ அவருடைய சாட்சியை நீங்க வாசிக்கும்படி கேட்கிறேன். ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க.
கேட்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, எருசலேமில் இந்த நாமத்தைத் தொழுதுகொள்ளுகிறவர்களை நாசமாக்கி இங்கேயும் அப்படிப்பட்டவர்களைக் கட்டி பிரதான ஆசாரியர்களிடத்திற்குக் கொண்டுபோகும்படி வந்தவன் இவனல்லவா என்றார்கள்.
இப்ப எவ்வளவு தூரம் அவருடைய சாட்சி மாறிடுச்சுன்னா, எல்லாரையும் நாசப்படுத்தி, எல்லாரையும் துன்பப்படுத்தி, எல்லாரையும் வந்து ஒப்பு கொடுக்கத்தக்க கட்டி இழுத்து போ இழுத்துட்டு போய் துன்படுத்த துன்புறுத்துற அந்த ஒரு மனுஷனா இவன் சொல்லத்தக்க அளவுல இவர் என்ன செஞ்சாரு? அப்ப இன்னைக்கு நம்மளும் இங்க வைத்து பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளும் சவுலா இருந்த நாட்கள் உண்டு. இப்ப கர்த்தருக்குள்ள பவுலா இருக்கிற நாட்களும் உண்டு. பெயர் மாற்றம் வந்து முக்கியம் அல்ல. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் பெயர் மாறாம இருக்கிறாங்க. பெயர் மாறணும்ன்ற ஒரு கட்டாயம் கிடையாது. பெயர் மாறினாலும் பெயர் மாறலைனாலும் சரி, நாம் வந்து கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவை போல மாற வேண்டும். அதுதான் முக்கியம். அப்ப இவர் சவுலா இருந்தப்போ ஒரு சாட்சியை பெறாரு, சபையை துன்பப்படுத்தினவன் அப்படின்னு சொல்லி. ஆனா பவுலா இருக்கிறப்போ அந்த சபையை கட்டி எழுப்புகிறவருக்கு இவர் வந்து ஒரு பேஸ்மெண்டா இருக்கிறாரு. அப்ப நாம் எப்படிப்பட்டவளா இருக்கிறோம்? இன்னைக்கு நம்ம கிறிஸ்துவை அறிந்ததுக்கு முன்னாடியும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு பின்னாடியும் நம்ம இடத்துல ஒரு சாட்சியுமே வெளிப்படலை அப்படின்னா நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதற்கு நான் தகுதியற்றவன். அப்ப எனக்கு ஏதாவது ஒரு டிஃபரன்ஸ் வேணும். நீங்க பழைய ஏற்பாடுல பாத்தீங்கன்னா ஆபிராம் தான் முதலாவது அவர் வந்த ஒரு மனுஷன். ஆண்டவர் வந்து பதினேழாம் அதிகாரம், அதாவது இஸ்மவேல் பிறந்ததுக்கு அப்புறம் சொல்லிடுவாரு, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஏன்னா நீ ஆகார இடத்துல பண்ணது எனக்கு பிடிக்கல, நீ உத்தமனாயிரு, இனிமே நீ ஆபிரகாம் என்று அறியப்படுவாய். அவர் ஆபிரகாமா மாறினதுக்கு அப்புறம் ஈசாக்கை பலி கொடுப்பதுல அவர் முந்தினவராய் இருந்தார். ஏன்னா அவருக்கு தெரியுது, இதுக்கப்புறம் நான் யாரையும் நம்ப போறதில்ல, நான் யார்ட்டையும் கையேந்த போறதில்ல, கர்த்தர் என்னை பார்த்துக் கொள்வார். இதே மாதிரிதான் வந்து யாக்கோபு. யாக்கோபா இருந்த நாட்கள்ல இருந்த அந்த ஏமாற்றுகிற சூழ்நிலை இஸ்ரவேலாய் மாறினதுக்கு அப்புறம் இல்ல. இந்த மாதிரி பெயர் மாற்றம் அடைந்த நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் நடந்திருக்கு. அப்ப அதே மாதிரி இங்க பாத்தீங்க அப்படின்னா சவுல் வந்து பவுலாய் மாறுறாரு. அப்போ நான் தேவனை ஏற்று அந்த ஒரு தின் லைன் டிஃபரன்ஸ், ஒரு பேரிகேட் நடுவுல இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் தேவனை ஏற்றுக்கொண்டப்ப எனக்கு இருந்த சாட்சியும் நான் தேவனை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் எனக்கு இருக்கிற சாட்சிக்கும் வித்தியாசம் வேண்டும். வித்தியாசமே இல்லாம நான் சவுலா இருந்தப்ப எப்படி இருந்தோன்னே அதே மாதிரிதான் பவுலா இருக்கிறப்ப நான் இருந்தேன் அப்படின்னா, நான் கிறிஸ்துவுக்கு பின், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுக்கு பின், புதிய ஏற்பாட்டுக்கு பின், உயிர்த்தெழுதலுக்கு பின் எனக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படலைன்னா நான் வேதத்தை வாசிப்பதோ ஆராதனை செய்வதோ சபைக்கு போவதோ பிரசங்கம் பண்ணுவதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்ப அங்க எனக்கு எப்படி ஒரு சாட்சி இருந்ததோ, அதான் சொன்னார், பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனுஷனை நீங்க தரித்து கொள்ளுங்கன்னு. அப்ப அந்த மனுஷனுக்கு இருந்த சாட்சியை விட இங்க புதிய மனுஷனுக்கு ஒரு சாட்சி இருக்க வேண்டும். இது உலக பிரகாரமா. சரி, இப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் வேண்டும்? முதலாவது என்ன ஒரு அத்தியாசம் வேணும்? சவுல் பவுலாய் மாறிட்டாருன்றதுக்கு என்ன காரியங்கள், என்னென்ன காரணங்கள் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நீங்க முதலாவது ஒரு வசனத்தை வாசிங்க. இப்ப நமக்கு தெரியும், அனனியா போய் மீன் செதில்களை கை வச்சு செதில்கள் போல விழுந்ததுக்கு அப்புறம் இவர் பார்வை அடைகிறாரு. பார்வை அடைந்ததுக்கு அப்புறம் வாசிங்க.
அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இருபது.
உடனே அவன்
உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான். பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான். சவுல் தமஸ்குவில் உள்ள சீஷருடனே சில நாள் இருந்து தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான்.
ஆமென்.
ஆமென்.
நம்ம வந்து தெளிவா புரிந்துக்கணும், நம்மேல் விழுந்த கடமை என்ன அப்படின்னா, நம்ம ஆசாரியனாகவும் ராஜாக்களாகவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இப்ப இன்னைக்கு நிறைய பேர் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நான் ஊழியத்துக்கு அழைக்கப்படல, நான் முழு நேர ஊழியத்துக்கு நான் அழைக்கப்படல, நான் வந்து அப்போஸ்தலனாவோ சுவிசேஷனாவோ மெய்ப்பனாவோ போதகனாவோ தீர்க்கதரிசியாவோ நான் அழைக்கப்படல, அதனால நான் அப்படியே இருப்பேன். இல்லவே இல்லை. முழு நேர ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் உண்மையிலே தேவன் அபிஷேகம் பண்ணி, இப்ப எப்படி சவுலை தெரிந்து கொண்டாரோ, யோவானை தெரிந்து கொண்டாரோ, பன்னெண்டு அப்போஸ்தலர்களை தெரிந்து கொண்டாலோ அதே மாதிரி தெரிந்து கொள்வார். அது எப்படின்னா ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்கு, இனிமே நீ ஊழியத்துக்கு தான் அப்படின்னு. ஆனா அதை தவிர தேவனை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தவங்க மேல விழுந்த கடமை என்னன்னா, சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது என் மேல் விழுந்த கடமை. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாது இருந்தால் எனக்கு ஐயோ. இது நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா என்ன நம்முடைய அழைப்புலயே என்ன இருக்குன்னா, நான் ராஜாக்களாவும் ஆசாரியனாவும் அழைக்கப்பட்டிருக்கிறேன். எங்க இருக்கு? ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் நானே வாசிச்சிடுறேன். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஃபர்ஸ்ட் நம்ம இடத்துல அன்பு கூர்ந்தான்றதை நம்புறோமா? நம்புறோம். நம்மளாலதான் நம்ம இன்னைக்கு அவருடைய பிள்ளையா இருக்கிறோம். ரெண்டாவது, தமது ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி கழுவிட்டாரு. அந்த ரத்தத்தினால நம்ம கழுவினால நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஞானஸ்தானம் இருக்கிறோம். அதுக்கப்புறம் தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும். அப்ப இன்னைக்கு நான் எப்படிப்பட்ட அழைப்பை உடையவனா இருக்கிறேன்னா, நான் ராஜாவாகவும் இருக்கிறேன், ஆசாரியனாகவும் இருக்கிறேன். இந்த ரெண்டு வேலையும் நம்ம செய்யல அப்படின்னா நான் வந்து புதிய ஏற்பாட்டின்படி கிறிஸ்தவன் அல்ல. அப்ப பேசிக்காவே என் மேல் விழுந்த கடமை, நான் வந்து பிரசங்கத்தை கர்த்தருடைய நாமத்தை பிரசங்கிக்கணும், நான் சுவிசேஷம் சொல்லணும், நான் செஞ்சுட்டே இருக்கணும். அது வந்து என்னுடைய கண்டிப்பா என்னுடைய பார்ட் டைமா இருக்கும். நான் குடும்பத்தையும் பார்க்கணும், என்னோட வேலையும் பார்க்கணும், இதையும் செய்யணும். என்னைக்காவது ஒரு நாள் தேவன் என்னை முழு நேர ஊழியத்துக்கு அழைப்பார் தெரியுமா? அப்ப நான் இதெல்லாவற்றையும் விட்டுட்டு போகலாம். அப்ப நான் வந்து உலகத்துக்கும் தேவனுக்கும் நான் பிரியமுள்ளவளா இருக்க முடியாது. ஆனா நான் தேவன் என்னை முழுதா அழைத்து அபிஷேகம் பண்ணி என்னை தூக்கி எடுக்கிற வரைக்கும் கர்த்தருடைய மகத்துவத்தை சொல்வது என் மேல் விழுந்த கடமை. இதை ஏன் நான் இங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன்னா, நீங்க வாசிச்ச பதினெட்டாவது வசனத்துல அவர் ஞானஸ்தானமே பெறாரு.
உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வை அடைந்து எழுந்திருந்து ஞானஸ்தானம் பெற்றான். இன்னைக்கு நாமளும் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறோம். ஒரு விஷயம் நம்ம அப்படியே பின்னாடி போய் பார்ப்போமே. நம்ம ஞானஸ்தானம் எடுத்த வருஷம் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஏஜ்ல இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நம்ம ஞானஸ்தானம் எடுத்தோம். கிட்டத்தட்ட மினிமம் இங்க இருக்கிற கணிப்பின்படி நம்ம சொல்லணும்னா நம்ம எல்லாரும் ஞானஸ்தானம் எடுத்து எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு அஞ்சு வருஷமாவது ஆயிருக்கும். மினிமம் நான் சொல்றேன். நிறைய பேர் இங்க வயதானவர்கள் இருக்கிறாங்க, இப்போ வந்தவங்களும் இருக்கிறாங்க. Minimum five years. அப்ப நம்ம ஞானஸ்தானம் பெற்றதுக்கு பின்னாடி நம்ம செஞ்ச விஷயம் என்ன? இன்னைக்கு நான் மாறணும், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வளரணுன்றது முக்கியம். நான் தான் சொல்லிட்டேன், அது எனக்கு தேவை. கர்த்தருக்கு பரலோகத்துக்கு தேவையானவளை நான் என்ன செய்யறேன்? அப்ப இவன் ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறம் அவன் போஜனமானம் பண்ணி பலப்பட்டுட்டான். ஏன்னா அவன் ஆக்சுவலா மூணு நாள் சாப்பிடாம இருப்பாரு பவுல். அவருக்கு வந்து செம ஷாக், என்ன கர்த்தரே பார்த்துட்டாரு, அவர் கண்ணும் தெரியல, மூணு நாள் அவர் சாப்பிடாம கர்த்தரோட உபவாசத்துல இருப்பாரு. ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு சவுல் தமஸ்குவில் உள்ள சீஷருடனே சில நாள் இருந்துட்டு, வசனம் சொல்லுது இருபதாவது வசனம், தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். இந்த விஷயம் நம்ம கிட்ட இருக்கா? முதலாவது. சோ முதலாவது தாமதமின்மையை நம்ம எடுத்து போடணும். இன்னைக்கு அவர் பார்த்த கிறிஸ்துவ அவர் பிரசங்கிக்கிறார். இன்னைக்கு அதே கிறிஸ்துவ தான் நானும் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நம்ம ஞானஸ்தானம் சும்மா எடுக்கல. ஒருவேளை உலகத்தான் வந்து திருமணத்துக்கு இல்ல ஏதாவது ஒரு சர்டிபிகேட்டுக்கு ஏதோ ஒண்ணுக்கு ஞானஸ்தானம் எடுத்துட்டு போறான். ஆனா அவனை மாதிரி கிடையாது. நான் வந்து ஒவ்வொரு நாளும் நான் ஞானஸ்தானம் எடுத்து ஆளுகிற பிள்ளையா நான் இருக்கிறேன். அப்படி இருக்கிறப்போ அந்த ஞானஸ்தானத்துக்குரிய அர்த்தம் என்ன? அந்த ஞானஸ்தானத்துக்கு நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன் அப்படின்றத நான் எப்படி காண்பிக்க முடியும்? என்னுடைய நடத்தை, என்னுடைய பேச்சு அது கண்டிப்பா வெளிப்படுத்தணும். நான் கிறிஸ்துவுக்குள்ளாக வளரணும், அது முக்கியம். அதை தாண்டி கர்த்தருக்கு கர்த்தருடைய வழியை நான் ஆயத்தப்படுத்துறவளா இருக்கிறேனா? அப்ப முதலாவது ஞானஸ்தானம் பெற்ற நான் கிறிஸ்துவை வந்து பிரதிபலிக்கிற ஒரு பிள்ளையா நான் இருக்கணும். ஞானஸ்தானம் பெற்றதின் அர்த்தமே அதுதான். அப்போ நான் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறேன்னா நான் தாமதமின்றி கிறிஸ்துவை வந்து பிரசங்கிக்கணும். ரெண்டாவது இவர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வாசிங்க அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் உம் இருபத்தி இரண்டாவது வசனம் வாசிங்க. இருபத்தி இரண்டு.
சவுல் அதிகமாக திடன்கொண்டு இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களைக் கலங்கப்பண்ணினான்.
ஆமேன். இது இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா இவர் தாமதமின்றி பிரசங்கம் பண்ணணும்னா முதலாவது அவருக்கு போராட்டம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அவரை கொலை செய்ய வகை தேடுவார்கள். மூன்றாவது பாத்தீங்கன்னா சீஷர்களே நம்ப மாட்டாங்க, இவரை பார்த்து பயப்படுவாங்க. இவர் போய் வந்து சீஷரோட சேர்ந்துக்கு போவாரு, நானும் வந்து வரேன் அப்படின்னு. சீஷர்கள் யாருமே இவரை நம்ப மாட்டாங்க, இவர் இவருக்கு முதல்ல பயப்படுவாங்க. ஆனாலும் அவர் அது எதையுமே கண்டுக்க மாட்டாரு. அப்ப நீங்க நான் என்ன பாயிண்ட்டுக்கு டச் பண்ண வரேன்னா, உண்மையான ரட்சிப்பை பெற்றவன் கிறிஸ்துவை பிரசங்கிக்காமல் இருக்க மாட்டான். சோ நான் ரட்சிப்பை உண்மையா நான் பெற்றிருக்கிறேன். இன்னைக்கு வந்து என்னால வந்து ஒரு மனுஷனை பார்த்து ஆஹ் தேவன் தான் உண்மையான தேவன், இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்திருக்கிறாரு, நான் அவரை ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு, நீங்களும் அவரை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை என்னால பேச முடியலைன்னா என் ரட்சிப்புல ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். நான் சரியா ரட்சிக்கப்படலை, நான் ஞானஸ்தானம் ஒழுங்கா எடுக்கலன்னு அர்த்தம். பிராங்கா சொல்லணும்னா அதுதான் அர்த்தம் வேதத்தின்படி. அப்ப ஞானஸ்தானம் பெற்ற உடனே ஒரு மனுஷனால தாமதமின்றி கிறிஸ்துவை பிரசங்கிக்க முடியுது. அதுக்கப்புறம் அவங்க போராட்டம் பண்றாங்க. ஆனா அவன் என்ன பண்றான்னா திடன் கொண்டு, வசனம் சொல்லுது, சவுல் அதிகமாய் திடன் கொண்டு. இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல போய் நம்ம சொல்றோம், நம்முடைய அயலகத்தார்கிட்ட சொல்றோம், நம்ம இந்த வேலை பார்க்குற இடங்கள்ல சொல்றோம், யாருமே ஏற்றுக்கொள்கிறது இல்ல. நம்ம சொன்ன உடனே எல்லாருமே ஏற்றுக்கொள்ளணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி ஒருவேளை பரலோகம் நினைச்சிருந்துச்சுன்னா நம்மளே இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளையா இருந்திருக்கவே மாட்டோம். அப்போ என் மேல் விழுந்த கடமை என்னன்னா விதைக்கிறேன். அதான் பவுல் சொல்றாரு, நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், தேவனே அதை விளைய செய்கிறார். நான் தூவுற வேலை மட்டும் என் வேலையா இருந்தா கூட ஓகே. யாரோ ஒரு ஆள் தூவி, யாரோ ஒரு ஆள் அதுக்கு தண்ணி ஊத்தி, தொடர்ந்து தண்ணி ஊத்துறதுக்கு ஒரு பத்து பேர் தேவன் வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் களைகளை வெட்டுறதுக்கு ஒருத்தன் வச்சிருப்பாரு. அப்புறம் வளர்றப்ப அது செழிப்பா வளர்றதுக்கு ஒருத்தன் வச்சிருப்பாரு. கடைசியில கனியை பறிக்கிறவன் நான் தான் இந்த ஆத்துமா கிட்டத்துல இருந்து கனியை கொடுத்தேன்னு சொல்ல முடியாது. தூவுனதுல ஆரம்பிச்சு கனி கொடுக்கிற வரைக்கும் அந்த ஆத்துமாவை உருவாக்கின எல்லாருமே பரலோகத்துல அங்கீகாரம் பெறுவார்கள். அப்ப இன்னைக்கு ஏன் மேல் விழுந்த கடமை என்ன? நான் உண்மையிலேயே சரியா ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஞானஸ்தானம் கரெக்டா எடுத்திருக்கிறேன்னா என்னால கிறிஸ்துவை சொல்லாம இருக்க முடியாது. இன்னைக்கு நான் சொல்றதுக்கு பயப்படுறேன், நான் கூச்சப்படுறேன், ஐயோ அவங்க என்னை திட்டிடுவாங்களோ, என்னை அசிங்கப்படுத்திடுவாங்களோ நான் நினைக்கிறேன் அப்படின்னா என்னுடைய ரட்சிப்புலயும் என்னுடைய ஞானஸ்தானம் ஏதோ கோளாறு இருக்கு. நம்ம ஆனா காலம் தாண்டி வந்துட்டோம். இன்னைக்கு கர்த்தரிடத்துல அதை சரி பண்ணி, ஆண்டவரே எனக்கு சரியான ரட்சிப்பையும் ஞானஸ்தானம் எனக்கு புதுப்பீங்க. ஏன்னா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மண்ணில் வைத்து வைத்து ருசி கொடுக்கிற திராட்சரசத்தை ஒரே நொடியில தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின தேவன் நம்மளுடைய வீணான காலங்களையும் தேவன் நிச்சயமாக புதுப்பித்து நம்ம கையில கொடுப்பார். அப்போ ஞானஸ்தானம் பெற்றவன் முதலாவது தேவனை தாமதமின்றி பிரசங்கித்தான். நமக்கு டிலேயே இருக்கக்கூடாது. அந்த டிலேயை வச்சு ஒரு கதை கூட சொல்லியிருக்கிறேன். ஒரு மனுஷன், தேவ மனுஷன், திருப்பி ரிப்பீட் பண்றேன் துரிதமா. ஒரு மனுஷன் கிட்ட ஆண்டவர் சொன்னாரு, ஆஹ் ஒரு ஹோட்டலுக்கு போறப்போ ஒரு வெயிட்டர் கிட்ட நீ போய் அவன் கிட்ட ஆண்டோடைய வார்த்தையை சொல்லு, உனக்காக கிறிஸ்து மரிச்சாரு, தேவனை ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லுன்னு. இவருக்கு வந்து ரொம்ப அச்சம். ஏன்னா ஆரம்பத்துல உள்ள நாட்கள், ஊழியத்துல வந்த நாட்கள், இவர் போய் சொல்லவே இல்லை. நாளைக்கு சொல்றேன் ஆண்டவரே, எப்படி இந்த ஹோட்டலுக்கு தானே வருவேன், நான் வெயிட்டரோட பழகிடுவேன், நாளைக்கு சொல்றேன் நாளைக்கு சொல்றேன்னு டிலே பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு நாள் இவர் ரொம்ப தெளிவாகி வந்து இன்னைக்கு எப்படியாவது அந்த வெயிட்டர்கிட்ட சொல்லிடுவோம்னு சொல்லி வந்து பாக்குறாரு. அந்த வெயிட்டரே காணோம். ஹோட்டல்ல கேக்குறாரு பக்கத்துல உங்கள்ட்ட, அந்த ஒரு எனக்கு எப்பவுமே ஒருத்தர் சர்வ் பண்ணுவார்ல, அவர் எங்க அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, நீங்க லாஸ்டா என்னைக்கு அவரை பார்த்துட்டு மீட் பண்ணிட்டு போனீங்களோ உங்களுக்கு சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் அவர் மேல விழுந்து சூசைட் பண்ணி இறந்துட்டாரு அப்படின்னு. இந்த செய்தி அந்த தேவ மனுஷன் கேட்டதுக்கு அப்புறம் அவ்வளவு நொறுங்குனவராய் போய் நின்னாராம். அவர் கத்தர் கத்தர்கிட்ட அந்த ஆத்துமாக்கு இவரால பதில் சொல்லவே முடியல. ஆண்டவர் துரிதப்படுத்துறாருன்னா ஒரு காரணம் இருக்கும். அன்னைக்கே ஒருவேளை இந்த மனுஷன் அந்த வயிற்றுக்கிட்ட வார்த்தையை சொல்லி அவன் மனமாறி அதுக்கப்புறம் வழி நடத்துறதுக்கு ஆயிரம் பேரை தேவன் வைப்பாரு. அதை கடைசியா இவன்கிட்ட பேசிட்டு இவர்கிட்ட பேசிட்டு அவன் மரித்து போயிட்டான். அந்த ஒரு ஆத்துமாக்கு பரலோகத்துல என்ன பதில் நம்ம கொடுக்க முடியும்? எனவே தாமதம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. இன்னைக்கு நாளைக்கு அவங்க என்ன நினைப்பாங்க, இல்லவே இல்லை.
தாமதமின்றி கிறிஸ்துவை பிரசங்கிக்க வேண்டும். ரெண்டாவது, திடன் கொண்டு பிரசங்கிக்க வேண்டும். என்னை துப்புறாங்க, என்னை அடிக்கிறாங்க, என்னை வந்து ஏளனமா பேசுறாங்க, நான் கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணுவேன். எனக்கு ஏன்னா என்னை பலப்படுத்தினவர், நான் அவரை கண்டிருக்கிறேன், நான் ரட்சிப்பை அடைந்திருக்கிறேன், நான் ஞானஸ்தானத்தை அடைந்திருக்கிறேன். சோ தாமதமின்றி நான் பிரசங்கிப்பேன் கிறிஸ்துவ. ரெண்டாவது, திடன் கொண்டு, என்னை பலப்படுத்துறவர் அவரு. அவன் திடன் கொண்டு அவ்வளோ தைரியமா அவன் என்ன பண்றான்னா பிரசங்க, கிறிஸ்துவே இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தினானா அந்த அளவுக்கு. அப்ப ஒரு தரிசனத்திலே பவுலால இவ்வளவு காரியத்தை சொல்ல முடியுதுன்னா நம்முடைய வாழ்க்கையில அவர் எவ்வளவோ நன்மைகளை செஞ்சிருக்கிறாரு. யோசிச்சு பார்ப்போமே, சிறு வயது முதல் இம்மட்டும் நம்ம ஒருவேளை இதை சொல்றதுக்கு யோசிக்கனாலும் நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி வளர்ந்தேன், என்ன எப்படி தேவன் அழைத்தார், என் வாழ்க்கையில எவ்வளவு நன்மை செஞ்சாரு, உலக பிரகாரமா நம்ம எவ்வளவு ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. பவுலுக்கு அது எதுவுமே இல்ல, ஒரே ஒரு தரிசனம் தான். அதை பிடிச்சிட்டு அவன் பிரசங்கிக்க கூடுமானால் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அவ்வளவு அதிசயங்களை செஞ்சிருக்கிறாரு. அந்த அதிசயத்தை சொல்லியாவது, ஒரு சாட்சியை சொல்லியாவது நம்ம கிறிஸ்துவை சொல்லாவிடில் நாம் வந்து உண்மையிலே ஞானஸ்தானம் பெற்றவர்களால் நம்மளை நாமே கேள்வி கேட்டுக்கணும். முதலாவது தாமதமின்றி பிரசங்கிக்கணும். ரெண்டாவது திடன் கொண்டு, என்ன ஆனாலும் சரி நான் சொல்லிடுவேன், இவர் தான் தெய்வன்றதை நான் சொல்லிடுவேன், அந்த தைரியம் நமக்கு வேணும். மூன்றாவது எப்படி தெரியுமா பிரசங்கித்தாரு? தைரியமாய். வாசிங்கக்கா, இருபத்தி ஏழாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது பர்னபா என்பவன் அவனைச் சேர்த்துக்கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்துக்கொண்டு போய் வழியிலே அவன் கர்த்தரைக் கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய்ப் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்துச் சொன்னான்.
தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்து. எனக்கு ஒரு தைரியம் வேணும். என்ன ஒண்ணுமே இல்லை, நான் அடிக்கடி சொல்வேன். இப்ப நம்ம வந்து கடைசி காலம் ஆயிடுச்சு. ஒரு மெசேஜ் ஒரு வாட்ஸ்அப்ல இருக்கு, ஒரு ஒரு ஜவுளி கடையோ இல்ல ஒரு நகையோ இல்ல ஏதாவது ஒண்ணும், அது என்னன்னே தெரியல, என்னன்னே புரியல, ஆனா அதை எவ்வளோ ஃபார்வர்ட் பண்றோம் நம்ம, அது உண்மையா பொய்யானே தெரியல. நிறைய மெசேஜஸ் வந்து நம்ம ஃபார்வர்ட் பண்றோம். சில பேர் நம்மளை திட்டுறான், என்னென்னமோலாம் பண்றான். நீங்க ஒண்ணுமே இல்லை, ரோட்ல பாருங்க, பிச்சை கேட்பவர்களா இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு உதவி. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். அந்த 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 கம்பெனி பேர் எனக்கு இப்ப டக்குன்னு ஞாபகம் இல்ல, யுனிசெஃப்னு நினைக்கிறேன், யூஎன்ஐசிஇஎஃப்னு. அதுக்கு வந்து காலேஜ் பிள்ளைங்க, கோயம்புத்தூர்ல காலேஜ் பிள்ளைங்க ஐடி கார்டு போட்டு, யுனிசெஃப்ன்றது ஒரு கவர்மெண்டோட இது, ஏழை பிள்ளைங்களுக்கு உதவி செய்யறதுக்கு. அதுக்கு வந்து ரொம்ப பேசி ஸ்கீம்லாம் சொல்லணும். ரோட்ல அவ்வளோ ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிற பிள்ளைங்க, வேலை பார்க்குற ஐடில இருக்கிறவங்க ரோட்ல அந்த ஐடி கார்டு போட்டுட்டு போற வரவங்கலாம் கேக்குறாங்க. பாக்குறவன் எவனுமே அவங்கள மதிக்க மாட்டான். இல்ல சார் வேணாம் சார்னு போறான். அவ்வளோ நோஸ் கட் பண்ணிட்டு போறான். இவன் நின்னு மட்டும் அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் அவன் அதுல சேரவும் மாட்டான், காசும் கொடுக்க மாட்டான். ஆனா அவ்வளோ விஷயம், அதாவது ஒரு உலகத்தின் காரியத்துக்கு அவங்க அவ்வளோ பெரிய ஒரு ப்ரொஃபஷன், ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றவங்க, கோயம்புத்தூர் காலேஜ்ல படிக்கிற பிள்ளைங்க ரோட்ல ஐடி கார்டு போட்டு நின்று போறவங்க வரவங்கலாம் சொல்லுதுங்க.
எவனுமே அதுகளை மதிக்கிறது கிடையாது. இல்ல நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், ஐயோ யூனிசெஃபானே ஓடுறாங்க நிறைய பேர். அப்படி இருந்தும் கூட விடாமுயற்சியாய் முகத்துல எந்த ஒரு சுளிப்பும் இல்லாம சுளிப்பும் இல்லாம அவ்வளோ ஒரு விஷயத்துல அவங்க அதை பிரகடனப்படுத்துறாங்க. அப்ப அவன் நியூஸ் கட் பண்றான், அவன் இன்சல்ட் பண்றான், அவன் அசிங்கப்படுத்துறான், அதெல்லாம் அவங்க பாக்கல. எனக்கு தேவை யூனிசெஃபை பத்தி யாருக்கா சொல்லணும், யாராவது மெம்பரா சேர்ந்து டொனேட் பண்ணணும், இது அவனுடைய மைண்ட் செட். அழிந்து போகிற விஷயத்த அழிந்து போகிற மனிதர்களை இவ்வளோ அதிகமா செய்யறப்போ என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினானே, என்னை எவ்வளோ கேவலப்படுத்தினானே, என்ன சொன்னானே, நான் தைரியமாய் இவரை கிறிஸ்துவென்று பிரசங்கிப்பேன். அந்த தைரியம் அவருக்கு இருந்துச்சு. எல்லாருக்குமே ஆசை நம்ம பவுல போல ஆகணும் அப்படின்னு. இது நான் என்ன ஏன் இந்த ஒரு அதிகாரத்துல இருந்து என்னால தாண்ட முடியலன்னா, ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த மனுஷன் இவ்வளவு காரியத்தை செய்யறான். நம்ம ஞானஸ்தானம் எடுத்து எத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஆத்மா கிட்ட நம்மள சொல்ல முடியல. அப்ப நம்ம எவ்வளவு தூரம் ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்தங்கி இருக்கிறோம். ஞான உண்மையான ரட்சிப்பை பெற்றவன் கிறிஸ்துவை வந்து வச்சிருக்கவே முடியாது. நிச்சயமாக அவன் யார்ட்டனாலும் போய் சொல்லுவான், பாக்குறவன்ட்ட எல்லாம் சொல்லுவான். நம்ம என்ன நினைக்கிறோம், இல்ல அது ஐந்து விதமான ஊழியர்களுக்குள்ள அழைப்பு. இல்லவே இல்ல, என்மேல் விழுந்த கடமை அது. எனவே நான் தாமதமின்றி கிறிஸ்துவை பிரசங்கிக்க வேண்டும். ரெண்டாவது, நான் திடன் கொண்டு கிறிஸ்துவை பிரசங்கிக்க வேண்டும். மூன்றாவது, தைரியமாய் நான் பிரசங்கிக்க வேண்டும். ஏன்னா என்னை என்னை அவர் தானே உருவாக்கினாரு. அவரு சீஷர்கள்ட்ட சொல்றப்ப சொல்லியிருப்பாரு ஆஹ் சுவிசேஷத்துல, நீங்க யாருக்காகவும் பயப்படாதீங்க, சரீரத்தை கொல்ல வல்லவர்களாகிய மனிதர்களுக்கு பயப்படாதீங்க, ஆத்துமாவையும் கொல்ல வல்லவராகிய எனக்கு பயப்படுங்க. அதனால நீங்க புறப்பட்டு போங்க, ஒருவனும் உங்க மேல கை போடுவதில்ல, என்ன பேசணும் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்றாரு. இவ்வளோ ஃபேவர் நமக்கு பண்ணி நம்மளால வந்து ஒரு மனிதனை போய் சொல்ல முடியல. அவ்வளோ பயம், அச்சம், தப்பா நினைச்சிருவாங்களோ, என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுமோ. இல்லவே இல்லை. நான் உண்மையிலே ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறேன் என்றால், நான் உண்மையிலே ஒரு ரட்சிப்பை அடைந்திருக்கிறேன் என்றால், நான் தாமதமின்றி கிறிஸ்துவை பிரசங்கிப்பேன். அதுக்கப்புறம் தைரியமாய் தேவனுடைய நாமத்தை நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி திடன் கொண்டு நான் தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவேன். கடைசியாக பவுல் செஞ்ச ஒரு விஷயம், இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிங்கக்கா, டுவெண்ட்டி நைன்.
கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்க்கித்தான். அவர்களோ அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள்.
இதுல என்ன அப்படின்னா, அந்த ஒரு வார்த்தை இருக்கு பாருங்களேன், கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்க்கித்தான். கிரீக் பீப்புள் வந்து சும்மா கிடையாது. கிரீக் வந்து கிரீக் பீப்புள் எல்லாமே வந்து ஐடல் வர்ஷிப் ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க, நிறைய படித்தவங்க. அவங்க வந்து ஈஸியா எதையுமே நம்ப மாட்டாங்க. இவர் எங்க போய் தர்க்கிக்கிறாரு பாருங்க. அந்த தர்க்கித்தான்ற வார்த்தைக்கு என்ன தெரியுமா அடையும், டிஸ்பியூட்னு சொல்லுவாங்க. ஆஹ் சிம்பிளா சொன்னா ஆர்கியூமெண்ட், அதாவது சாதிச்சான் அப்படின்னு அர்த்தம். அவன் அவன் சாதிக்கிறான்ப்பா, அவன் பேச்சுல நம்ம பேசவே முடியாதுப்பான்னு சொல்லுவான் தெரியுமா, அதற்கு அர்த்தம் தான் தர்க்கித்தான். அவன் இந்த சும்மா தர்க்கித்தான் போட்டிருந்தா கூட நான் தாண்டி போயிருந்திருப்பேன். கிரேக்கருடனே கூட தர்க்கித்தானா. கிரேக்கர்கள் வந்து அவ்வளவு ஈஸியாலாம் தேவனை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அல்ல. அவங்க வந்து அடையாளங்களை தேடுகிறவங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கடவுளை வச்சிருப்பாங்க. தண்ணிக்கு ஒரு கடவுள், சூரியனுக்கு ஒரு கடவுள், ஆஹ் நட்சத்திரத்துக்கு ஒரு கடவுள், அப்படி ஃபுல்லா ஐடல் வர்ஷிப். அப்படிப்பட்டவங்கிட்ட போய் இவரே கிறிஸ்து என்று தர்க்கிக்கிறானா. அப்ப இன்னைக்கு நான் எப்படிப்பட்டவளா இருக்கிறேன்? இன்னைக்கு உண்மையிலேயே மிஷினரிகளை போலவோ இல்ல பிற ஊழியக்காரர்களை போலவோ நம்ம வேற தேசத்துக்குலாம் தேவன் அனுப்புறது இல்ல. நம்ம எங்க போயும் கஷ்டப்படுகிறது இல்ல. இன்னைக்கு என் குடும்பத்துல என்னை சுத்தி இருக்கிறவங்க நான் டெய்லி பாக்குற சந்திக்கிற ஒரு மனுஷன் கிட்டயே என்னால கிறிஸ்துவ கொடுக்க முடியலன்னா நான் எப்படி நான் மறிக்கிறப்ப நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் எப்படி நம்மளால போட முடியும்? நான் உண்மையிலே அடுத்த ஜெனரேஷன் சொல்லிடுவேன், மறித்தா கூட அந்த வசனத்தெல்லாம் போட்டுறாதீங்கன்னு. ஏன்னா அது அவ்வளோ பெரிய ஒரு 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 பவுலுக்கே உரிய ஒரு வசனம். இன்னைக்கு மறிக்கிறவங்க எல்லாரும் அந்த வசனத்தை போட்டுறோம். ஆனா அதே மாதிரி நம்ம போராடி இருக்கிறோமா? ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப பவுலோட வாழ்க்கையில இருந்த போராட்டம் மாதிரி நம்முடைய வாழ்க்கையில இருக்குன்னு கிடையாது. ஒவ்வொருத்தவங்க லைஃபையும் தேவன் யூனிக்கா வச்சிருக்கிறாரு. ஆனா நான் அவ்வளவு தூரம் போராடினேனா, நான் என் ஓட்டத்தை சரியாய் முடித்தேனா, என் விசுவாசத்தை நான் காத்து கொண்டேனா, நீதியின் கிரீடம் எனக்காக வைத்திருக்கிறன்ற நம்பிக்கை எனக்கு இருந்து நான் மரிக்கும் தருவாயில என் சந்ததிக்கு அதை சொல்ல முடியுதா? இதுதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்ப நீங்க ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கணும். ஒரு மனுஷனால அதுக்கு முந்தின அதிகாரம் தான் வீடுகள் தோறும் அடித்து கொலை செய்யறாரு. அதுக்கு அடுத்த அதிகாரம் இவனா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப முந்தின சாட்சியும் பிந்தின சாட்சியும் எவ்வளவு ஒரு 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 அர்த்தமுள்ளதா இருக்குது. அப்ப ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு மனுஷனால தாமதமின்றி பிரசங்கிக்க முடியுது, திடன் கொண்டு பிரசங்கிக்க முடியுது, தைரியமாய் பிரசங்கிக்க முடியுது, தர்க்கிக்க முடியுது. இன்னைக்கு ஏன் நம்மளால முடியல? இவன் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கு கிடைத்த பலன் என்ன தெரியுமா? அந்த வசனத்தை வாசிங்க, நம்ம முடிக்கலாம். முப்பத்தி ஓராவது வசனம் வாசிங்கக்கா. முப்பத்தி ஒன்று.
அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்திவிருத்தி அடைந்து கர்த்தருக்குப் பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
இது ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா கிறிஸ்து மேசியா வந்து மூன்றரை வருஷம் ஊழியம் பண்றப்பே தேவனை யாரும் ஏற்றுக்கொள்ளல. ஆனா தேவன் விதை விதைத்துட்டு போயிட்டாரு, பேசிக் போட்டுட்டாரு, வழியை போட்டு போயிட்டாரு, என்னை பின்பற்றுங்கன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அஸ்திபாரமா யார் தெரியுமா இருந்தாங்க? அப்போஸ்தலர்கள் இருந்தாங்க. வசனம் சொல்லுது, அந்நாட்கள்ல யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று, உண்மையான சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா என்னன்னு தெரியுது. இன்னைக்கு பார்க்கிறோம் சபையில புறஜாதியார் நம்ம கேள்வி கேட்கத்தக்க அளவுல கிறிஸ்தவர்கள் நடந்து கொள்வோம். நம்ம உடுத்துற உடையா இருக்கட்டும், நம்ம பேசுகிற பேச்சா இருக்கட்டும், போடுகிற ஆட்டங்களா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து வேதத்துக்கு புறம்பானது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சபையில வந்து கத்துக்கொண்டாங்களாம். சபையில வர்றப்ப குத்தப்பட்டவர்களாய் போய் நாங்க என்ன செய்யணும், நாங்க என்ன மாறணும்னு கேட்டாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு பேசிக் ஒரு அஸ்திபாரத்தை போட்டதுல இவர் ஒரு மனுஷனா இருக்கிறாரு. அப்ப இன்னைக்கு நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு பரலோகத்துக்கு ஒரு பெரிய விலை உண்டு. இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கொள்ளணும், ஆண்டவரே எனக்கு குடும்பத்தை கொடுத்துருக்கிறீங்க உண்மைதான், எனக்கு வேலையை கொடுத்துருக்கிறீங்க உண்மைதான், ஆனா இப்ப நான் விசுவாசியா இருக்கு, நம்ம எல்லாருமே இப்ப விசுவாசி தான்.
விசுவாசம் இருக்கிற காலம் வரைக்கும் என் மேல ராஜரீகத்துவமும் ஆசாரியத்துவமும்ன்ற அழைப்பு இருக்குன்ற ஒரு உணர்வு எனக்கு வேணும். இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஊழியம் பண்ணுவோம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் ஊழியம் பண்ணுவோம், பேத்தி பேரெல்லாம் பார்த்துட்டு ஊழியம் பண்ணுவோம், வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஊழியம் பண்ணுவோம், வேலையிலேருந்து என்னை போன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஊழியம் பண்ணுவோம், எனக்கு கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் ஊழியம் பண்ணுவோம். இல்லவே இல்லை. ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறம் எப்படி ஒரு பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய வேலையை அதை காண்பிக்குதோ வளருதோ, அதே போல ஞானஸ்தானம் பெற்றதுக்கு உடனே உண்மையான ரட்சிப்பை என்னால ரட்சிப்பை அடக்கி வைக்க முடியாது. இந்த ரட்சிப்பை நான் பிரகடனப்படுத்தணும். நீங்க ஆண்டவர் சொன்ன, ஆண்டவரே காலம் ஓடிருச்சு, காலம் தாமதிச்சிருச்சு, ஆனாலும் காலத்தையும் சமயத்தையும் மாற்றுகிற தேவன் நீர். என்னுடைய வாழ்க்கையில இன்றைய நாளை புதுப்பிக்க செய்யுங்க. ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறம் தாமதமின்றி பிரசங்கித்தான், திடன் கொண்டு பிரசங்கித்தான், தைரியமாய் பிரசங்கித்தான், இவரே கிறிஸ்து என்று தர்க்கித்தான். அதன் மூலமாய் அநேக சபைகள் ஆறுதல் பெற்று பயத்தோடு கர்த்தரை சேவிச்சன, பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு. அதே போல நானும் இருக்கணும். ஒருவேளை இத்தனை வருடங்கள் நான் ஞானஸ்தானம் பெற்று எத்தனையோ வருடங்கள் ஒரு ஆத்துமாக்கு கூட இன்னும் நான் கிறிஸ்துவ பத்தி சொல்லலைன்னா நான் எவ்வளவு தூரம் பின்தங்கினவளா இருக்கிறேன். கர்த்தர் என்கிட்ட கேட்பாரு. பரலோகத்துல எதுவுமே நம்ம கூட வருது போறது இல்ல. நம்ம போட்டிருக்க நகை, ட்ரெஸ்ஸு, ஆஹ் நீ நம்ம வச்சிருக்கிற டிகிரி, நம்மளுடைய சம்பாத்தியம், டெசிக்னேஷன், எது பிஎஃப் எதுவுமே வரப்போறது இல்ல. அங்க போய் நிக்கிறப்போ நான் என்னன்னு கேக்குறப்போ நான் ஆத்துமாவை தான் சொல்ல முடியும். இத்தனை ஆத்துமாக்கு உங்களுடைய வார்த்தையை சொன்னேன் ஆண்டவரே, இத்தனை ஆத்துமா. நான் சொல்றதுக்கு முன்னாடி பரலோகம் சொல்லிரும், உன் உன்னால இத்தனை ஆத்துமா வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு, உன்னால இத்தனை ஆத்துமா வந்து கர்த்தருக்குள்ள வந்திருக்குன்னு. ஆத்துமாக்களை தவிர நம்ம எதையுமே பரலோகத்துல கணக்குன்னு காமிக்க முடியாது. உலகத்துல கேட்கிற கணக்குக்கே அவ்வளோ துரிதமா மார்ச் எண்டுலாம் எல்லாருமே பிஸி, உலகமே பிஸி, கணக்கு முடிக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு. பரலோகத்துல நான் கணக்கு ஒப்புவிக்கணும்னா நான் ஞானஸ்தானம் பெற்ற நாள் முதலே அந்த வேலையை நான் ஆரம்பித்திருக்கணும். ஆனாலும் இத்தனை வருடங்கள் நமக்கு தாமதம், பரவாயில்ல, தாமதத்தையும் தேவன் புதிதாக்கி துரிதமாய் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டணும். இது வந்து ஒரு ஆள் செய்யற வேலை அல்ல. பவுல் மட்டும் செஞ்சிருந்தா அது முடிஞ்சிருக்காது. அப்போஸ்தலர்கள் எல்லாருமே பேஸ்மெண்ட் போட்டாங்க. அதே போல இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் தாமதமின்றி திடன் கொண்டு தைரியமாய் தர்க்கிக்க தேவன் தாமே அவருடைய ஞானத்தையும் பலத்தையும் கொடுத்து கர்த்தருடைய ரட்சிப்பை ஞானஸ்தானத்தை உண்மையாய் பெற்று அதை அநேகருக்கு கொடுக்க நம்மை பயன்படுத்துவாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென். நம்ம ஜெபித்து முடிக்கலாம்.